ராசிகளும் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கற்களும். நவரத்ன கற்களை அணியும் போது அவை தோளில் படுமாறு அமைப்பது மிக முக்கியம். அப்போதுதான் அந்த கற்கள் ஈர்க்கும் கிரக கதிர்வீச்சுகள் நம் உடலில் நேர்மறை மாற்றங்களை உண்டாக்கும். மேஷம் மற்றும் விருச்சிக ராசியினர் பவளத்தை மோதிர விரலில் செப்பு அல்லது தங்க உலோகத்தில் செவ்வாய்க்கிழமை அணிவது சிறப்பு. ரிஷபம் மற்றும் துலாம் ராசியினர் வைரத்தை நடுவிரலில் வெள்ளியில் பதித்து வெள்ளிக்கிழமை அணிய வேண்டும். மிதுனம் மற்றும் கன்னி ராசியினர் மரகத கல்லை சிறு விரலில், அதாவது சுட்டு விரலில் புதன்கிழமை அணிய வேண்டும். கடக ராசியினர் முத்து மோதிரத்தை சிறு விரலில் வெள்ளிக்கிழமை பதித்து திங்கட்கிழமை அணிய வேண்டும். சிம்ம ராசியினர் மாணிக்க கல்லை மோதிர விரலில் தங்கத்தில் பதித்து ஞாயிற்றுக்கிழமை அணிவது மேன்மையை தரும். தனுஷு மற்றும் மீன ராசியினர் கனக புஷ்பராகத்தை தங்கத்தில் பதித்து தங்களின் ஆள்காட்டி விரலில் வியாழக்கிழமை அணிவது மிகுந்த அதிர்ஷ்டத்தை வழங்கும். மகரம் மற்றும் கும்ப ராசியினர் நீலக்கல்லை நடுவிரலில் இரும்பு அல்லது ஐம்பொன்னில் பதித்து சனிக்கிழமை அணியலாம். எந்த ஒரு ரத்தினத்தையும் அணிவதற்கு முன்பாக அதனை பசும்பால் அல்லது பன்னீரில் நனைத்து சுத்தம் செய்வது அவசியம். பின்னர் அந்தந்த கிரகத்திற்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடுகள் செய்த பின்னரே அணிய வேண்டும். உடைந்த அல்லது கீறல் விழுந்த கற்களை ஒருபோதும் அணியக்கூடாது. மேலும் கற்களின் எடை உங்கள் உடல் எடைக்கும் ஜாதக வலிமைக்கும் ஏற்ப இருக்க வேண்டும் என்பது கவனிக்கத்தக்கது. இறை நம்பிக்கையுடனும் சரியான வழிகாட்டுதலுடனும் இந்த அதிர்ஷ்ட கல்லை அணியும் போது அவை நம் உடலில் தடைகளை நீக்கி வெற்றிக்கான பாதையை சமைத்துக் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கும் நிலையை பொறுத்து சிலருக்கு கற்கள் மாறுபடலாம் என்பதால் ஒரு தகுந்த ஜோதிட வல்லுநரிடம் ஆலோசிப்பது முழுமையான பலனை உறுதி செய்யும். வாழ்க வளமுடன்.